இந்த காலகட்டத்தில் திரைப்பட உலகை பொறுத்தவரை நடிகர் நடிகைகளை பற்றி கிசுகிசு என்ற செய்தி வருவது மிக சாதாரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா சில நடிகைகள் அல்லது சில நடிகர்கள் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக இந்த கிசுகிசு செய்திகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்கிறார்கள். பத்திரிகைகளும் திரையுலக நடிகர் நடிகைகளை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிகமாக தலையை நுழைத்து செய்திகளை கொண்டு வந்து தருகின்றன. அநேகமாக எல்லா பத்திரிகைகளுமே இதிலிருந்து தப்பவில்லை என்று சொல்கிற அளவிற்கு அந்த செய்திகளை வெளியிடுகிறார்கள். ஆனால் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் நடிகைகளை பற்றிய தனிப்பட்ட வாழ்க்கை செய்திகள் வருவது மிக அபூர்வம். யாரோ ஒருவர் இருவரை பற்றி ஏதாவது செய்திகள் எப்போதோ வருமே தவிர விடிந்து எழுந்தால் பத்திரிகையை பிரித்தால் இதுதான் முதற் செய்தி என்று இடம்பெற்றதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த காலத்தில் கூட யாராவது நடிகர் நடிகைகளை பற்றி செய்திகள் வருமே தவிர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இத்தகைய செய்திகள் நெருங்கியதே இல்லை. காரணம், அவர் ஒரு நெருப்பாக விளங்கினார். மதுபானம் அருந்துகிறவர்கள் அவரை பார்ப்பதற்கு அஞ்சுவார்கள். வேறு ஏதாவது தகாத நடவடிக்கைகளை ஈடுபட்டவர்கள், பெண் விஷயங்கள்ல சபல புத்தி படைத்தவர்கள் அந்த செய்தி எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரிந்து விடுமோ என்று அஞ்சி கொண்டிருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனா அவர் தொடர்பு கொண்டிருக்கிற திரைப்படத்தில் நடிக்கிற நடிகர்களானாலும் சரி, நடிகைகளானாலும் சரி, தொழில்நுட்ப கலைஞர்களானாலும் சரி, ஏன் தயாரிப்பாளரே கூட இந்த விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக அச்சத்தோடு நடந்து கொள்வார்கள். இந்த நேரத்துல தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உலகம் சுற்றும் வாலிபன் வெளிப்புற படப்பிடிப்பிற்காக செல்கிற போது ஏற்பட்டது. ஆகவேதான் மனம் பதறி அவரிடத்துல நேரில இதுவரை இது போன்ற விஷயங்களை பற்றி பேசாதவன், இப்படிப்பட்ட விவாதங்களை செய்யாதவன், எந்த கருத்தை சொன்னாலும் கடிதத்தில் எழுதி தெரிவிப்பனை தவிர நேரில் சொல்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாத நான் அன்றைக்கு துணிந்து மனம் திறந்து விஷயங்களை கொட்டினேன். அவரை வைத்து படம் எடுத்து கொண்டிருக்கிறேன். அவர் கோபப்பட்டு படத்தை நிறுத்திவிட்டால் தாங்க முடியாத மிகப்பெரிய இழப்பு எனக்கு ஏற்படும். நான் படத்திற்காக அவருக்கு ஊதியம் தந்தாலும் எம்ஜிஆர் பிக்சர்ஸின் நிர்வாகி என்ற உரிமையோடு மாதந்தோறும் ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அந்த உறவுகளை அவர் தண்டித்து விடுவது என்று முடிவெடுத்தால் அதிலேயும் என் மரியாதை பாதிக்கப்படக்கூடும். ஆனால் இதை பற்றியெல்லாம் நான் எண்ணி பார்க்கவில்லை. அப்படி எண்ணி பார்த்து லாப நஷ்டம் பார்த்து நான் அவரிடத்துல பழகவும் இல்லை, பணியாற்றவும் இல்லை, தொடர்பு கொள்ளவும் இல்லை. யாரோ ஒருமுறை சொன்னார்கள், நாடி ஜோசிய ஏட்டை படித்து எனக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் முன் ஜென்மத்தில் தொடர்பு இருக்கிறது என்று. அது உண்மையா பொய்யா, நம்புவதற்கு உரியதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அனுபவம், நடைமுறை உண்மை ஆச்சரியமானதுதான். ஏனெனில் அவரோடு நான் இருந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளில் அவர் யாரிடத்திலும் வைக்காத ஒரு நம்பிக்கையை என்னிடத்தில் வைத்திருந்தார். சில நேரங்களில் கட்டிய மனைவியை கூட அவர் சில விஷயங்களை நம்ப மாட்டார். கூட பிறந்த அண்ணன் இடத்துல கூட எல்லா நேரத்திலும் முழு நம்பிக்கையோடு இருக்க மாட்டார். அப்படி யாரிடத்திலும் வைக்காத ஒரு நம்பிக்கையை என்னிடத்துல வைத்திருந்தார். வீரப்பன் செய்தால் அது என்னுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும் என்ற முடிவை அவர் அழுத்தம் திருத்தமாக கொண்டிருந்தார்.
அதனால தான் அவர் மனம் புண்படுமா படாதா என்பதை பற்றி கவலைப்படாமல் எனக்கு தோன்றிய அந்த எண்ணங்களை எல்லாம் தூய உள்ளத்தோடு கொட்டி கொண்டிருந்தேன். தொடர்ந்து மேலும் பேசினேன். இன்றைக்கு உங்களிடத்தில் எப்படி வேண்டுமானாலும் யாரும் பழகலாம். அதை அனுமதிப்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதில் தலையிட யாருக்கும் உரிமை இல்லை. ஆனால் எதற்கும் ஒரு தார்மீக நியதி இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த நியதியை, கட்டுப்பாட்டை செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீறுகிறார்கள், அழித்து கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டு. உங்களோடு இதுவரை பல நடிகைகள் நடித்திருக்கிறார்கள். நிறைய படங்களில் சேர்ந்து நடித்த நடிகைகளும் இருக்கிறார்கள். ஆனால் எந்த நடிகையும் எடுத்துக்கொள்ளாத ஒரு வரம்பு மீறிய உரிமையை உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முடியும் என்கிற தோற்றத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெளியுலகிற்கு செய்கையில் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இப்பொழுது பத்திரிகைகளில் உங்களை பற்றி, உங்களுடைய உயர்ந்த பண்பை பற்றி வருகிற விமர்சனம். எம்ஜிஆர் அவர்களும் ஒரு சாதாரண நடிகர் தான் என்று மற்றவர்களை எண்ண வைக்கின்ற அளவிற்கு செய்திகளை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்திலிருந்து சொல்லிதான் செய்தி எழுதுகிறார்கள் என்பதற்கும் என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது. நான் இதை ஏதோ ஜெயலலிதா அவர்கள் மீது இருக்கும் வெறுப்பினாலோ அல்லது தனிப்பட்ட கோபத்தினாலோ சொல்லவில்லை. அவரிடத்துல கோபப்படுவதற்கு எனக்கு சொந்த விரோதம் ஒன்றும் இல்லை. அவருடைய குணங்களை நான் ஏற்றுக்கொள்கிறனவனோ இல்லையா என்பது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் ஜெயலலிதா என்பவர் எம்ஜிஆரை எப்படி நடத்துகிறார் என்பதை பார்த்து அதில் தவறு நிகழுமே ஆனால் தடுத்து நிறுத்துகின்ற உரிமையை என் போன்றோர் பெற்றிருக்கிறோம். ஏனெனில் இது லட்சோப லட்ச மக்களுடைய உரிமை. அவர்களில் ஒருவன் நான். ஒருவேளை ஜெயலலிதாவை பற்றி ஏன் கற்பனையாக சொல்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கக்கூடும். நன்றாக நான் ஒரு உதாரணத்தை மாத்திரம் எடுத்து காட்டுகிறேன். சாதாரண நீங்கள் படப்பிடிப்பிற்கு வருகிறீர்கள். காலையில் ஏழு மணிக்கு கால்ஷீட்டாக இருக்கலாம் அல்லது ஒன்பது மணி கால்ஷீட்டாக இருக்கலாம். ஏழு மணி கால்ஷீட் என்றால் ஏழு முப்பது மணிக்குள் மேக்கப் அறைக்கு வந்து விடுவீர்கள். மேக்கப் முடித்து ஆடை அலங்காரங்கள் எல்லாம் செய்து கொண்டு ஒன்பது அல்லது பத்து மணிக்குள் செட்டுக்கு வருவீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு மணி நேரமும் படப்பிடிப்பில் பொன்னாக போற்றப்பட வேண்டிய காலம். அதனால் நீங்கள் எப்போது தயாராகி படப்பிடிப்பு தளத்திற்கு வருவீர்கள் என்று எல்லோரும் பரபரப்போடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இதற்கிடையில் சில பட தயாரிப்பாளர்கள் உங்களை பார்த்து பேசுவதற்கு, அவர்களுடைய படங்கள் சம்பந்தமாக உங்களிடம் விவாதிப்பதற்கு வந்து வெளியே காத்து கொண்டிருப்பார்கள். இதை தவிர நம்முடைய அரசியல் தொடர்பின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பொறுப்பாளர்கள் பலர் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சில நேரங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள், சில அமைச்சர்கள் கூட சந்திக்க வந்து உங்களுடைய வேலைக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று வெளியில் காத்து கொண்டிருப்பார்கள். வெளியில இவ்வளவு கூட்டம் காத்து கொண்டிருக்கும் செட்டில் படப்பிடிப்பிற்காக நீங்கள் எப்போது வருவீர்கள் எப்போது வருவீர்கள் என்று தவித்துக் கொண்டிருப்பார்கள். நேரமும் கடந்து கொண்டிருக்கும். ஏழு மணி கால் ஷீட்டில் சில நேரத்தில் பத்து மணியோ அல்லது பதினோரு மணி கூட முதல் ஷாட் எடுக்க முடியாமல் இருக்கும். இந்த நேரத்துல உங்களோடு அந்த படத்தில் நடிக்கிற ஜெயலலிதா அவர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே மேக்கப் போட்டுக்கொண்டு ஆடை அணிமணிகளை எல்லாம் அணிந்து கொண்டு கார்ல வந்து இறங்கினால் அவர் நேராக செட்டிற்கு போக மாட்டார். மற்ற நடிகைகள்லாம் நீங்கள் செட்டிலே வந்து காத்து கொண்டிருப்பீர்களோ என்கிற அச்சத்தோடு பரபரப்போடு எம்ஜிஆர் ரெடியாக்கி விட்டாரா என்ற ஒரு கேள்வியோடு தான் செட்டிற்குள்ளே நுழைவார்கள். ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை அவர் வருவதோ தாமதமாக வருவார். வந்தவுடன் நேராக செட்டிற்கு போக மாட்டார். சாவகாசமாக எதை பற்றியும் கவலைப்படாமல் இத்தனை பேர் வெளியில காத்து கொண்டிருக்கும் போது யாரிடத்திலும் கேட்காமல் உங்களிடத்திலே கூட அனுமதி பெறாமல் நேராக உங்களுடைய மேக்கப் அறையை திறந்து கொண்டு உள்ளே வருவார்.
நீங்கள் எல்லா வேலைகளையும் முடித்து செட்டிற்கு வருகின்ற நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் உள்ளே வந்து உங்களிடத்துல என்ன பேசுவாரோ எதை சொல்வாரோ தெரியாது. அரை மணி நேரம் மீண்டும் தாமதமாக்கி பிறகு உங்களோடு சேர்ந்து வெளியே வருகிற காட்சியை திட்டமிட்டு உருவாக்குவார். அத்தனை பேர் முன்னிலையில் உங்களோடு சேர்ந்து அவர் வருகின்றதை மற்றவர்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு நடந்து கொள்வார். இப்படி நடந்து கொள்வதற்கு என்ன காரணம்? மற்ற நடிகைகளுக்கு வராத தைரியம் இவருக்கு எப்படி வருகிறது? ஒரு காரணம் தான். உங்களுக்கு எல்லாம் எம்ஜிஆர் பெரியவர், அவர் சிங்கம் போல் வாழ்கிறவர். ஆனால் அந்த எம்ஜிஆர் என்னிடத்துல அடக்கம் என்பதை மற்றவர்களுக்கு முன்னால காட்டுவதற்கு தான் அவர் எல்லோர் முன்னிலையிலும் இப்படி நடந்து கொள்வார். இந்த செயலை பலரும் பல நேரத்தில் பார்த்து கொதிப்படைந்திருக்கிறார்கள். இதை நீங்கள் மனமாற அனுமதிக்கிறீர்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் உங்களுடைய குணம் எனக்கு தெரியும். எந்த இடத்திலும் யாருக்கும் கீழ்ப்படியாத, தன்மானத்தை விட்டுக் கொடுக்காத ஆண்மையோடு இருக்கிற சிங்கம் போன்றவர் நீங்கள். இந்த சிங்கத்தின் மீது சவாரி செய்கிறவர்கள் சிங்கத்தின் அனுமதியோடு தான் ஏற முடியுமே தவிர சிங்கத்தை அடக்குகிறவர்களாக திரையுலகத்தில் இதுவரை இருந்ததில்லை. அதற்கு எத்தனையோ சான்றுகள் உண்டு. அரசியலிலும் இத்தகைய இடத்தை பெற்றுக்கொண்டு வருகிறீர்கள். ஆனால் அப்படிப்பட்ட உங்களை அடக்கி ஆளுகின்ற அகந்தை உணர்வை செயல் மூலம் காட்டி மற்றவர்களை எல்லாம் எதை எதையோ கற்பனையாக பேசுவதற்கு இடமளிக்கின்ற சூழ்நிலையை இந்த அம்மையாரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உங்களை புகழின் உச்சியில பண்பின் சிகரத்துல வைத்து போற்றும் போது கீழே உருட்டுகிற முயற்சியில செல்வி ஜெயலலிதாவும் அவரை சேர்ந்தவர்களும் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டு. உங்கள் நலனை கருதி அதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் போன்றவர்கள் இதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது. அதனால தான் அவரை வெளிநாட்டிற்கு அழைத்து செல்வது உங்களுடைய பெருமைக்கும் புகழுக்கும் ஊறு விளைவிக்க கூடும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் என்று மழை பெய்து ஓய்ந்ததை போல் சொல்லி முடித்தேன். இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த எம்ஜிஆர் அவர்கள் இதற்கு எந்த மறுப்பையும் சொல்லவில்லை. பக்கத்தில் இருந்த திரு சித்ரா கிருஷ்ணசாமி அவர்களும் அப்படியே அச்சடித்த பதுமையாக நான் மனம் குமுறி சொன்னதை கேட்டுக்கொண்டு இருந்தார். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் சேர்ந்து ஒரு சமாதானத்தை பதிலாக சொன்னார். அந்த பதில் என்னவென்றால், நீங்கள் யாரை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள் என்று தெரிகிறது. ஜெயலலிதா அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் தான் இதையெல்லாம் செய்கிறார் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் அவர்களே தன்னுடைய மனதை மாற்றிக் கொண்டு விட்டார்கள், திருந்தி விட்டார்கள் என்று ஒரு சமாதானம் மாத்திரம் சொன்னார். ஆனால் எவ்வளவு வேகமாக அதுவரை குமுறி கொண்டிருந்த நான் செய்வது எல்லாவற்றையும் செய்துவிட்டு உங்களுக்கு இழிவையும் பழிவையும் ஏற்படுத்தியதற்கு பிறகு இன்றைக்கு காரியமாக வேண்டும் என்பதற்காக திருந்தி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை நம்ப முடியாது. அதாவது வயதான விலைமாது பத்தினி ஆகிவிட்டேன் என்பதைப் போலத்தான் என்று பதில் சொன்னேன். இதை கேட்ட எம்ஜிஆர் அவர்களே அறையை எதிரொலிக்கும் வகையில் சத்தம் போட்டு சிரித்து விட்டார்கள். திரு சித்ரா கிருஷ்ணசாமியும் கடகடவென சிரித்தார்.